இல்ல, எங்க 4 பேர் இருக்காங்க. அட்வைஸ் எத்தனை பேர் வர போறீங்க? ரமேஷ், ஒரு முடிவு பண்ணுங்க. எத்தனை முடிவு பண்ணுங்க. எல்லாரும் வேண்டாம்.
சார், நடவடிக்கை எடுக்கிறதுக்கு 2 நாள் கழிச்சு தான் ஆப்போசிட் வழக்கு போட்டிருக்கீங்க. அதை கேட்க வந்த நிர்வாகிகளை உள்ள விட மாட்டேங்கிறீங்க. இது என்ன சார் நியாயம்? அப்புறம்
வார்டுல சம்பந்தப்பட்டவங்க மேல எஃப்ஐஆர் சேர்த்தா இங்க வேலைக்கே இடம் இல்ல.
இல்ல இல்ல அதெல்லாம் சரி. எம்பி சிவா வீட்டை கே நேரு அடிச்சு நொறுக்குனாரு, அடிச்சு நொறுக்க சொன்னாரு. அவர் மேல கேஸ் போட்டுருக்காரு. ஐயா பையன் மேல மட்டும் கேஸ் போட்டிருக்கீங்க. என்ன சார் நியாயம் அது? ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க சார்? கோரிக்கை கேளுங்க சார். அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒர்க் பண்றவங்க கூட பிரச்சனை பண்ணிருக்காங்க. அவங்க மேல வழக்கு போடாம ஐயா பையன் மேல வழக்கு போட்டிருக்கீங்க. பாட்டுல இல்லாத மேல பேர் சேர்த்திருக்கீங்க.
ஆட்சியில இவர் கவுன்சிலர் எவ்வளவு நாளைக்கு இருப்பாரு?
கே நேரு சொல்லிதானே இவரு சிவா வீட்டை உடைச்சாங்க. அப்ப அவர் பேர் சேர்த்திருக்கீங்களா நீங்க?
கவுன்சிலர் 50 வருஷம் இருப்பாரா?
முத்தரையர் சமுதாய மக்கள் அமைதியா போறனாலதான் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு அடக்குமுறை ஏற்படுது.
ரிட்டையர் ஆகிறவரு.
இதுவே தலைமை முட்டு ஒரு ஆணையிட்டாங்கன்னா கண்டிப்பா உண்ணாவிரத போராட்டம்னு ஒண்ணு அறிவிச்சு திருச்சியில ஸ்தம்பிக்க வச்சு விடுவோம். ஒரு மணி நேரம் போதும், 5000 பேரை கூட்டுவோம் நாங்க. ஏன்னா ஒரு நிர்வாகியா உள்ள உள்ளனா மாநில நிர்வாகியா அப்ப எதுக்கு வந்திருக்கோம்? என்ன சார் நியாயம் அது? எதுக்கு சார் 3 நாளா வழக்கு போடாம எதுக்கு சார் இருந்தீங்க?
ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்து விஷயம் ஆகுது. முத்திரை சமுதாயம் சார்ந்த ஒரு பையனை வந்து தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி நாங்கள் ஒரு இது வச்சுருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, இப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சி கவுன்சிலருக்கும் ஒரு பிரச்சனை ஆயிடுது. மலர்விழிங்க அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடுது. இந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டதுமா என்னன்னு கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு இவ்வளோ தொகை கமிஷன் வேணும், அவர் குறிப்பிட்ட இது நாங்கள் எப்பொழுதும் கொடுக்கறது கொடுத்துருவாங்க, ஆனாலும் எங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்ட் இருந்தால் தான் நீங்கள் வேலை பார்க்க விடுவோம் அப்படி மாதிரி தடுக்கிறாங்க. தடுக்கிறப்போ அங்கே வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த ஊழியரை வந்து தாக்கப்பட்டுறாங்க. இதற்காக அந்த ஊழியர் உடனே வந்து அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிடுறாங்க, வழக்கம் கொடுத்துட்றாங்க. அதுக்கு மறுநாள் வரையும் இந்த காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கு அடுத்த நாள் ஏதோ ஒரு விஷயம் ஆகுது. எங்கள் தரப்பினர் மீது மட்டும் குறைந்தது ஒரு 19 பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இதனை கண்டித்து நாங்கள் ஒரு காவல்துறை முற்றுகை போராட்டம் KK நகரில் வந்து அறிவிச்சிருந்தோம். இந்த காவல்துறை முற்றுகை போராட்டம் இன்று வந்து காவல்துறை போய் எங்களோட வழக்கறிஞர் அணியும் எங்களோட மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் எல்லாம் போய் பார்த்துருந்தோம். அங்கே வந்து பேசுனதில் இது மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு 3 பேர் மேலே அந்த கவுன்சிலர் மேலே இவங்க மேலாம் இது பண்ணியிருக்காங்க. ஆளுங்கட்சியினுடைய பின்பலத்தினால இதை வந்து முழுக்க முழுக்க மறைச்சி எங்கள் மீது தான் தவறு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. முதல் வழக்கு கொடுத்ததே எங்களுடைய தரப்பினர் தான் கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலையுமே அதை வந்து அவங்க காமிக்கல. நாங்கள் வழக்கு கொடுத்த மாதிரி இருக்கல. பல நியூஸ்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க தவறு வந்து எங்களுடைய தரப்பின் மீது தான், எங்கள் முத்திரை சமுதாயம் சார்ந்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது மறைக்கப்பட்ட உண்மைகள். முதல்ல தாக்கப்பட்டது எங்களுடைய மக்கள் தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அதற்கான நியாயம் கேட்டு இன்று போராட்டம்லாம் அறிவித்தோம். இப்போ நாங்கள் வழக்கறிஞர்கள் மாவட்ட பொறுப்பாளர் சந்தித்ததில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். இதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேணாம், முறையாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சார், மேற்கொண்டு எந்த ஒரு இதுவும் பண்ண வேணாம்னு சொன்னனால தற்காலிகமாக இந்த போராட்டத்தை வந்து நிப்பாட்டி வச்சுருக்கோம். மேலும் ஏதாவது எங்களுக்கு சமுதாயத்திற்கு ஒரு அநீதி நடக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு அளவில் நம்மளுடைய சங்கத்தினுடைய மாநில அமைப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் நம்மளுடைய தலைமையிட்ட ஆலோசனை பண்ணி மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரத போராட்டமோ இல்லை அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் கண்டிப்பாக கொண்டு செல்வோம் கேட்டுக்கிறோம். இதை வந்து கண்டிப்பாக முறையான இதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியெல்லாம் அவங்களுடைய கவுன்சிலர்களை எந்த நிலைமையில இருக்காங்க, ஏன் இப்படி அராஜகம் பண்ணுறாங்கிறத நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்கலன்னா பொதுமக்கள் இது போல் சில பாடங்கள் போட்டுருவாங்கங்கிறத இந்த வாயில நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக இதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். நன்றி.
இப்போ குறிப்பாக 19 பேர் மட்டும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க மேல யாரோட அழுத்தம் காரணமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது ஆளுங்கட்சி தான், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் உங்கள் அதாவது சாதாரண பாமரிய மக்கள் நான் இருக்கேன், நான் இந்த எந்த அமைப்பில் இல்லைன்னா என் மேலே ஈஸியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. இதே நான் ஒரு அரசியல் சார்ந்து நான் இருக்கேன்னா என்னைய வந்து தொடணும்னா என்னுடைய அரசியல்வாதி யார், எனக்கு பின்பலம் யார், அவங்க தான். நான் ஒருத்தருக்கு விசுவாசமாக இருக்கப்போ அந்த விசுவாசமாக இருக்கவன் தானே அவன் தடுப்பானுங்க. இவனை நம்ம பையனா நம்ம விட்டுறக்கூடாதுன்னு தடுப்பால, அது மாதிரி பண்ணக்கூடியதான். இவங்க யாரோடைய ஆதரவாளரோ அவங்க தான் கண்டிப்பாக பின்பலத்துலேருந்து செயல்படுவாங்க. இது முழுக்க முழுக்க இதான் நம்ம சொல்கிறது தான். எவ்வளையோ விஷயம்லாம் நடக்குது. நேரடியாக அந்த இடத்திற்கே ஸ்பாட்டுக்கே வராதவங்க தான் வேல்முருகன் அண்ணங்க அவங்க. ஆனால் அவங்களோட பேரை சேர்த்துருக்காங்க, அவங்களோட துண்டு பேரில். இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் அங்கே இருக்க கவுன்சிலருக்கு நடந்த பிரச்சனை. இதில் வந்து அண்ணனை வந்து வேண்டுமென்றே அந்த பேரில் சேர்க்கணும், இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக தான் இந்த போராட்டமும் அறிவிச்சது. ஏன்னா அந்த ஸ்பாட்லேயே கிடையாது இல்லை அவரு.
சார், இது உங்கள் தரப்புல வந்து யார் யார் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு நீங்கள் முன் வச்சிருக்கீங்க?
அந்த முக்கியமாக அதுக்கு தொடர்புடைய அந்த கவுன்சிலர் மேலேயும் அவங்க பையன்ங்க, அதாவது அடியாட்களை கூட்டு வந்து மிரட்டும் போது தான் பேச்சுவார்த்தையின் போது எங்களுடைய சமுதாயத்தான தாக்கப்படுறாங்க. கவுன்சிலர் மீதும் கவுன்சிலர் பையன்ங்க மீதும் அங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபர்கள் மீதும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். வழக்கு எடுக்கணும், வழக்கு பதிவு எடுக்கணும்னு நினைக்கிறோம்.